Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குட்டி ஆடுகளெல்லாம் வந்துட்டு தீவனமே எடுக்க மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் கூட தீவனம் எதுவும் எடுக்க மாட்டேங்குது, தீனி எதுவும் எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. மேய மாட்டேங்குது, சும்மாவே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ என்ன மேட்ரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புதிய சர்ச் வந்து அப்படியே மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல செலக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சி கைஸ், என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1லேருந்து ஒரு மாத குட்டிகள் இதில் இருக்குது. அந்த 1லேருந்து அடுத்த ரெண்டாவது மாத குட்டி இதில் இருக்குது, ஓகேங்களா? ரெண்டு இதுலேருந்து மூணாவது மாத குட்டிகளுமே இருக்குது, ஓகேங்களா? 3 விதமான குட்டிகளுமே இதில் இருக்குது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஏன் மூணுத்தையுமே விட்டுருக்கேன் அப்படின்னா, அதுக்கு ரகசியம் இருக்குது. ஏன் அப்படின்னா, மூணுத்தையுமே விட்டால் தான் மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றத்தை பார்த்து ஒன்றத்தை தீனி எடுக்க கற்றுக்கொள்ளும், ஓகேங்களா? இப்போ அந்த ஃபஸ்ட்டு மாதமும் தீனி எடுக்கும், ரெண்டாவது மாதம் இருக்கிறதும் தீனி எடுக்கும், எல்லாமே தீனி எடுக்கும் கைஸ், ஓகேங்களா? இதுதான் மிகப்பெரிய சூட்சமம். நீங்கள் தனியாக விட்டிங்கனாலுமே ஓகே, இல்லை ஒன்றா விட்டாலுமே ஓகே. பட் ஆனால் ஒன்றா விட்டிங்கன்னா ரொம்பவே வெல் அண்ட் குட். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்துட்டு நிறைய இருக்கும். ஏன்னா உங்கள்கிட்ட 2 குட்டி 3 குட்டி இருந்துச்சுன்னா தனியாக விடலாம், நிறைய இருந்துச்சுன்னா ஒன்றாவே விடுங்க கைஸ், ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காமல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் கைஸ், ஓகேங்களா? மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாச்சும் வீடியோனா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ், ஓகேங்களா? Thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you.